நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
நம்ம சொன்ன உடனே தமிழ் சினிமாவுல அந்த நடிப்புக்கு உரித்தானவர் கமல்ஹாசன் சார்னு சொல்லுவோம். கமல் சாருக்கு அப்புறம் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரையுமே வந்து அக்யூரேட்டா சொல்ல மாட்டோம். பட் கண்ணை மூடிட்டு சொல்லலாம் vikram சார்.
ஸோ அந்த விஷயங்கள் தான் அவரை வந்து அவ்வளோ வருடங்கள் என்னதான் ஃப்ளாப்பா இருந்தாலும், என்ன சக்சஸ்ஃபுல்லா போகல அப்படின்னாலும் அந்த கொண்டு வந்தது அப்படின்றது அந்த கன்சிஸ்டன்சினா தான். பட் எந்த ஹீரோக்கும் இவ்வளோ வருஷம் வந்து அது நிலைக்குமா, இவ்வளோ வருஷங்கள் தாண்டியும் அந்த ஆக்டிங்க்கு போவாங்களான்றது ஒரு பெரிய டவுட். அது சியானால தான் முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
எல்லா படமும் ஹிட் அப்படிங்கும்போது அந்த ஒரு கமர்ஷியல் கிங்கா இருந்த ஒரு எங்க சறுக்குனாரு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் சூப்பரா போயிட்டு இருந்துச்சு.
எல்லாமே வந்துகிட்டு
எஸ் பிளஸ் மக்களுக்கு வணக்கம். Welcome back to our show. அரசியல் அட்ரோசிட்டி கிடையாது, நம்ம வந்து சினிமா அரட்டை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஜாலியான ஒரு மந்த் இது. நிறைய லெஜண்ட்ஸ் பிறந்த மந்த்து, நம்மளுடைய chiyaan vikram பிறந்த மந்த்து. ஸோ அவரை பத்தின ஒரு சூப்பரான ஒரு அரட்டை பண்றதுக்கு நம்ம கூட வந்து நம்மளுடைய ஆதிரா, ஐஸ்வர்யா, அரசியல் அட்ரோசிட்டி உடைய பிரபலங்கள் இருக்காங்க. ஓகே, நான் நிரஞ்சன். நம்ம ஆதிரா வந்து vikram சாருக்கு ஒரு இன்ட்ரோ கொடுக்குறேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆதிரா கேரியான்.
ஸோ chiyaan vikram அப்படின்னு பேசினாலே அவரோட எஃபர்ட், அவரோட முயற்சி, அவருடைய உழைப்பு தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். ஸோ யாரெல்லாம் வந்து உழைப்புக்கு டிக்ஷனரியில தேடினாலும் chiyaan vikram அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு எஃபர்ட் போடுற ஒரு சூப்பரான ஹீரோ ஒருத்தர். ஸோ chiyaan vikram அவங்களோட நிறைய படங்கள் நம்ம பிடிச்சி ரசிச்ச விஷயங்கள் நிறைய இருக்கு. அதை பத்தி தான் நாங்கள் பேச போறோம். ஸோ என்னென்ன படம்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட ஆக்டிங்ல, ஸோ என்னென்ன படங்கள்லாம் வந்து அவர் டப் பண்ணியிருக்காரு, என்னெல்லாம் வந்து பாடல்லாம் அவர் பாடியிருக்காருன்னு எக்கச்சக்கமான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே இந்த ஷோல, இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க.
ம்.
எஸ்,
ஓகே, chiyaan vikram intro கொடுங்க.
ஸோ அதுதான் சொன்னேனேங்க, chiyaan vikram
சரி, ஓகே. இப்போ இப்போ பாருங்க. கமான் ஐஸ்வர்யா,
ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா ஆக்டர்.
நன்றின்னு சொல்லி முடிச்சிருங்க.
ஓகே, ஆக்டிங் ஆக்டிங் நம்ம சொன்ன உடனே தமிழ் சினிமாவுல அந்த நடிப்புக்கு உரித்தானவர் கமல்ஹாசன் சார்னு சொல்லுவோம். கமல் சாருக்கு அப்புறம் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரையுமே வந்து அக்யூரேட்டா சொல்ல மாட்டோம். பட் கண்ணை மூடிட்டு சொல்லலாம் vikram சாரை. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆக்டர். ஸோ அவரை பத்தி இன்னைக்கு டிஸ்கஷன் சொன்னதே ஃபர்ஸ்ட் ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஓ my God, அவரை பத்தி நம்ம பேச போறோம் அப்படிங்கிற மாதிரி.
நிறைய பேச போறோம்.
ஸோ அந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களோட தகவல்களோட நாங்களும் வந்திருக்கோம். எஸ்,
ஓகே,
சோ நிரஞ்சன், நீங்க சொல்லுங்க உங்களோட வியூல அஸ் அ பாயா நீங்க சொல்லுங்க, ஒரு vikram சாரை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ ஆ எஸ், vikram சார்.
கண்ணில் தான் பாக்குறேன்னு சொல்லிடாதீங்க.
Okay, nice joke. Jokes apart, Vikram sir is a great actor, one of the finest actor in India. Aishwarya சொன்னாங்க அந்த மாதிரி தான். கமல் சாருக்கு அடுத்து இவர் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஆனா யாருமே அந்த பொசிஷனுக்கு வந்து வர முடியாது. அந்த உடம்பை வருத்திக்கிட்டு நடிக்கிறதாகட்டும், ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு எஃபோர்ட் போட்டு நடிக்கிறதுங்கிறது vikram சார் தான் பண்ணுவாரு. ஸோ நடிப்பை எடுத்துக்கிட்டோம்னா சிவாஜி சார், அப்புறம் கமல் சார், இந்த வரிசையில வந்து vikram சார் முக்கியமான இடத்துல இருக்காரு. எனக்கு அதுதான் தோணும். vikram சார்னாலே அந்த நடிப்பு, உழைப்பு, உழைப்பு ஒன் வேர்டுனா உழைப்பு தான். ஃபுல்லா அவ்வளோ எஃபோர்ட் போட்டு பண்றது அவர் மட்டும்தான்.
இந்த உழைப்பு சொன்னீங்க. எப்பவுமே அவர் உழைக்கிறத வந்து அதிகமா சொல்லிக்கவே மாட்டார் தெரியுமா? ஹார்ட் ஒர்க்கை பத்தி அவருக்கு இன்ட்ரோ கொடுக்கும்போது கூட சொல்லுவாங்க, ஹார்ட் ஒர்க்கை பத்தி அவர் பேச மாட்டாரு, ஆனா அவர் ஹார்ட் ஒர்க்கை பத்தி ஊரே பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னைக்குமே அது ஒரு தற்பெருமை இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஆக்டர் vikram.
ஏன்னா இது என்னன்னா நம்ம சொல்லி ஆகணும், நிறைய மாஸ் ஹீரோஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு ரெண்டு கிலோ வெயிட் ஏத்திட்டேன், ரெண்டு கிலோ வெயிட் இறக்கிட்டேன் அப்படின்னாலே நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன்னு எல்லாருமே ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க. ஆனா இவர் இருபது கிலோ இருபத்தஞ்சு கிலோ இறக்குனாலுமே அதை வெளிப்படையா சொல்ல மாட்டாரு. அவர் பாட்டு என்னப்பா அதெல்லாம் ஒரு கேஷுவலான வேலை அப்படிங்கிற மாதிரி போவாரு. அதுதான் அவருடைய தன்னடக்கம், அவருடைய சக்சஸ் அப்படின்னு கூட சொல்லலாம்.
சார், அவர் டயட் பத்தி நம்ம பேசணும் இல்லையா? chiyaan vikram சார் ஒரு இதுல சொல்லியிருந்தாரு, என்ன இப்ப இந்த தீபாவளி மாதிரியான சில நாட்கள்ல தான் வந்து டயட் எல்லாம் துறந்து அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அவங்க வந்து சாப்பிடுவாங்க. Because அவர் அது அந்த விஷயம் சொல்லும் போது என்ன தெரிஞ்சதுன்னா, அப்ப அவங்க லைஃப் லாங் டயட் அப்படிங்கறத கடைபிடிச்சிட்டே இருக்காங்க. சோ அடுத்தடுத்து அடுத்து வந்துகிட்டே இருக்கு. அப்படிங்கும்போது என்னதான் சம்பாரிச்சாலும் நிம்மதியா சாப்பிட முடியல பாத்தீங்களா?
இல்ல, அந்த ஒரு விஷயம் நம்ம அப்படி ஃபீல் பண்றோம்ல, நம்மளால சாப்பிட முடியும். அவருக்கு வந்து அவைலபிலிட்டி இருக்கு, நினைச்சா எப்ப வேணா வந்து ஆசைப்பட்ட சாப்பிடலாம்.
ஆமா,
பட் ஆனா அவரோட வேலைக்காக அதை வந்து சாக்ரிஃபைஸ் பண்றாங்கல்ல, அந்த ஒரு விஷயம் தான் அவர் ஒரு லீடர் ஹீரோவா வச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, நம்ம அவருடைய ஆரம்ப காலகட்டத்துக்கு போவோம். ஐஸ்வர்யா வந்து சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓகே, நம்ம அவருடைய மேக்ஸிமம் அந்த பயோகிராஃபி போறதுக்கு முன்னாடி நம்ம ஷார்ட்டா அவருடைய ஃபிலிமோகிராஃபி பத்தி பேசுறோம். என்னன்னா நைன்டீன் நைன்டிஸ்குள்ள இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தாரு. ஒரு டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் படம் வந்து நடிச்சுமே அவருக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். அப்புறம் சேதுன்னு ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த தொடர்ந்து கமர்ஷியல் படங்களாகட்டும், நிறைய கிரிட்டிக்கல் அக்ளைம்டு மூவிஸ் ஆகட்டும் எல்லாமே பண்ணாரு. ஒரு ஒரு கட்டத்துக்கு அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
இல்ல, அப்போ ஃபர்ஸ்ட்ல வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ் நம்ம சொல்லலாம்ல, ஒரு டூ தௌசண்ட்க்கு அப்புறம் தான் வந்து அவருக்கு ஒரு அந்த பிளாக் பஸ்டர் மூவிஸ் எல்லாமே வந்தது. அந்த டென் இயர்ஸ் அவருக்கு வந்து ஆக்டிங்னா ரொம்ப பிடிக்கும், ஸ்கூல்ல இருந்தே அவருக்கு வந்து ஆக்டிங்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு இருந்தது. ஒரு டென் இயர்ஸ் நடிச்ச படங்கள் எல்லாமே ரொம்ப போகல அப்படின்னாலும், பட் அந்த கன்சிஸ்டன்சி இருக்குல்ல, என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வெற்றி அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர், ஆமா கண்டிப்பா.
கான்பிடென்ட், கன்சிஸ்டன்சி எல்லாமே சொல்லலாம்.
ஸோ அந்த விஷயங்கள் தான் அவரை வந்து அவ்வளோ வருடங்கள் என்னதான் ஃப்ளாப்பா இருந்தாலும், என்ன சக்சஸ்ஃபுல்லா போகல அப்படின்னாலும் அந்த கொண்டு வந்தது அப்படின்றது அந்த கன்சிஸ்டன்சினா தான். பட் எந்த ஹீரோக்கும் இவ்வளோ வருஷம் வந்து அது நிலைக்குமா, இவ்வளோ வருஷங்கள் தாண்டியும் அந்த ஆக்டிங்க்கு போவாங்களான்றது ஒரு பெரிய டவுட். அது சியானாலதான் முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். கரெக்ட்.
அதே மாதிரி அவரு அவருக்கு பிடிச்ச வேலையை லவ் பண்ணி செய்யறாரு. Why are you laughing?
ஓகே. புடிச்ச வேலைய லவ் பண்ணி செய்றாரு. அவரு எப்பவுமே சொல்ற விஷயம், எனக்கு சினிமா புடிக்கும். என்னை நீங்க சினிமா விட்டா எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிறது அவர் எல்லா இன்டர்வியூ எல்லா இதுலயும் சொல்றது அதுதான். எனக்கு வந்து சினிமா அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு.
ஆமா, அவரு ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஆக்டிங்ல அவருக்கு படங்கள் நல்லா போகல அப்படின்னாலும் பெரிய பெரிய ஹீரோஸ்க்கு வந்து அவர் டப் பண்ணியிருக்காரு.
இப்ப இருக்கக்கூடிய பெரிய ஹீரோஸ்க்கு.
எஸ்.
ஆமா ஆமா
ம்.
நான் சொல்ல வந்தது என்ன அப்படி என்ன அப்படின்னா, நம்ம விவேக் சார்.
ஆமா ஆமா காதலன்
அவர் வந்து பார்த்திருக்கீங்களா? அவர் ஏதாவது ஒரு விஷயம் சொல்றாருன்னா ரொம்ப நோட் பண்ணுவாரு. ரொம்ப டெப்த்தா நோட் பண்ணி அதுக்கப்புறம் தான் மேடையிலேயே அவங்கள பத்தி அவர் பேசுவாரு. அந்த மாதிரி அவர் vikram சாரோட கான்ஃபிடென்ட்ட பத்தி பேசி நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோ வந்து கொஞ்சம் வைரலா தான் போச்சு. லைக் வந்து அவர் ஒரு படத்துல நடிச்சிருப்பாரு. அதுல சைடு ஹீரோவா நான் உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லுவாரு. பட் வந்து அவரு சேதுவை வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டா வந்து நம்புவாரு. நம்பிக்கை எல்லாமே தாண்டி அவர் அவர் மே- அவரோட ஆக்டிங் மேல வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கை. அந்த படம் ஓடுது இல்லைங்கிறத தாண்டி இப்ப நம்ம அவரை பத்தி பேசுறோம்னா அவர் ஆக்டிங்கை பத்தி தான் நம்ம பேசுவோம் இல்லையா? அது அதுல வச்சிருக்கிற ஒரு பிலீவ் அது வந்து கமல் சார் மாதிரி தான் எனக்கு தோணுது அதை பார்க்கும்போது. ஏன் திரும்ப திரும்ப ஆமா சேதுன்னு மட்டும் இல்ல, அவரோட ஆக்டிங் மேல வச்சிருக்கிற அந்த பிலீவ்.
சேது படம் பார்க்கும்போது ம் ம்
நம்ம இப்ப சொல்றோம் அந்த அங்கீகாரம் நம் அவருக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது படத்தினாலதான் அந்த அங்கீகாரம் இல்ல. சில படங்கள் வந்து இப்போ சொல்லிக்கிற மாதிரி எந்த படமும் இல்ல, அதான் உண்மை சொல்ல போனா. பட் வந்து அவர் ஆக்டிங் வந்து பேசப்பட்டுட்டு தானே இருக்கு.
டூ தௌசண்ட்க்கு அப்புறம் இவருடைய லெவல் வந்து பீக்ல இருந்துச்சு. எஸ்பெஷலி சொல்லணும்னா two thousand one to five வரைக்கும் இவர் தான் ராஜாவா இருந்தாரு.
ம் ம்
இந்த கமர்ஷியல் கிங் அப்படிங்கிற டைட்டிலும் அவருக்கு இருந்துச்சு. ரஜினிக்கு அப்புறம் இவரு தான் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பொறுப்பு அது. ரஜினிக்கு அப்புறம் யாருன்னு பார்த்தா அந்த விஜய் இருப்பாங்க, அஜித் இருப்பாங்க. அந்த பொசிஷன் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
அந்த இடத்துல vikram வந்தார். ரஜினிக்கு அப்புறம் vikram தான் அந்த number one collection, number one commercial படங்கள் அப்படின்னு. ஆனா பேக் டு பேக் ஹிட்டு, தில்லு, தூளு, சாமி, ஜெமினி எல்லா படமும் ஹிட்டு
ஆமா
எல்லாமே வந்துகிட்டு
அப்படிங்கும்போது அந்த ஒரு கமர்ஷியல் கிங்கா இருந்தவர் எங்க சறுக்குனாரு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் சூப்பரா போயிட்டு இருந்துச்சு. அந்த ரெண்டாயிரத்தி எட்டுல கந்தசாமி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அது ஒரு மிகப்பெரிய ஹைப்பு. ரஜினியுடைய சிவாஜிக்கு அப்புறம் ஒரு படம் மிகப்பெரிய ஹைப்ல வருதுன்னா கந்தசாமி படம் தான் வந்துச்சு. அந்த பாடல்கள் ஆகட்டும், ஒரு ஆடியோ லான்ச்சே மிகப்பெரிய அளவு நடத்துனாங்க. ஸோ சூப்பரா ரெண்டு படம் அங்க ஃபிளாப் ஆச்சு. அங்கிருந்து இப்போ வரைக்குமே சர்க்கிள்ல தான் இருக்காரு. ஏதோ ஒரு சில படங்கள் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அந்த கமர்ஷியல் கிங்குங்கிறத தக்க வச்சிருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு அவர் பார்க்கும்போது ஃபீல் ஆகுது.
பொன்னியின் செல்வன்லாம் ஒரு நல்ல நேம் தான் இல்ல அவருக்கு கிடைச்சது.
ம். எஸ். நல்ல நேம் ஆதித்ய கரிகாலன்.
கரிகாலன்.
எஸ், ஆதித்ய.
அவர் அந்த நேம பத்தி
அப்பா
ம்.
சொல்றேன்.
என்னங்க இப்படி ஜோக் பண்றாங்க?
ம்.
நேம் அப்படின்னு சொல்லும்போது அவரோட நேம்க்கு வந்து வரணும்.
வாடா
எஸ், நிக் நேம் கென்னி
வேற மாதிரிடா.
மனப்படம்.
கென்னின்னாங்களா?
ம்.
என்ன கென்னி? எனக்கு தெரியாது ஆக்சுவலி. இப்போ அதை ஃபுல்லா அந்த ரிசர்ச் பண்ணும்போது ஓ my God, அவரோட ரியல் நேம் வந்து கென்னடி ஜான் விக்டர் அப்படிங்கிறது. இந்த vikramனு பேர் வந்ததுக்கே அவர் வந்து ரீசன் சொல்லியிருந்தாரு. அந்த வி அப்படிங்கிறது அவங்க டேடியோட விக்டர் பேர்ல இருந்து எடுத்திருந்தாரு. அந்த கே அப்படிங்கிறது கெனில இருந்து எடுத்திருந்தாங்க. அண்ட் அம்மா பேர் வந்து ராஜேஸ்வரி.
அதுல இருந்து ஆர். ஸோ அந்த வி கே ஆர் அந்த ராம்க்கு கூட இருக்கு vikram அதுக்குள்ள அவரோட ராசி வந்து ராமா, சூரியன் ராம். ஸோ அந்த vikram அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா இத்தனை இருக்கு. அவங்க ஃபேமிலியோட ஆல் ஃபர்ஸ்ட் நேம் தான்.
உங்களுக்கு தெரியுமா vikramோட அப்பாவும் வந்து ஆக்டிங்
ஆ.
ஆ, எஸ், நிறைய படங்களை பார்த்திருக்கோம்.
பண்ணிருக்காங்க.
கில்லி படத்துல வருவாரு.
கில்லி படத்துல த்ரிஷா டாடி, அவ்வளவுதான்.
த்ரிஷாவோட அப்பா வருவாங்க.
ம்.
சோ எனக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன் இப்பதான் தெரியும். அது பார்க்கும்போது ஷாக்கிங்கா இருந்துச்சு, வாவ் சூப்பர் அப்படின்ட்டு. ஆஹ் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, vikramோட பாசிட்டிவ் திங்ஸா நீங்க என்னென்ன பாக்குறீங்க?
அதாங்க, நம்ம பாசிட்டிவ் வந்து பேசிட்டோம். அவருடைய நடிப்பு, அவருடைய உழைப்பு, உடம்ப குறைக்கிறது, அந்த கேரக்டரா மாறி எல்லா விஷயங்களும் பண்றது. நான் இது எல்லாமே தாண்டி எஸ்பெஷலா ஐ படத்துல பார்த்தேன். என்னன்னா உடம்ப வந்து ஃபுல்லா இறக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த கூணனங்கிற கேரக்டர் அந்த குமிஞ்சு பண்ணிட்டு இருப்பாரு, இந்த கொப்பளம்லாம் இருக்க மாதிரி. அந்த கேரக்டருக்கு வந்து ஒரு பள்ளியை வந்து புடுங்கிட்டாரு. அது வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வியப்பா இருந்துச்சு. ஏன்னா உடம்ப குறைக்கிறாங்க, ஓகே, இதெல்லாம் பண்ணும்போது பல்ல வந்து ஒருத்தர் புடுங்கிட்டு திரும்ப ரீசெட் பண்ணி ஒரு படம்லாம் நடிக்கணுமா, அந்த அளவுக்கு ஒரு டெடிகேஷன் தமிழ் சினிமா மேல இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப வியந்தேன். பிதாமகன்ல வந்து ஒரு டைலாக்ஸுமே இல்லை. பார்த்தா படம் செம்ம ஹிட்டு,
இப்படி இப்படி இப்படிதான் முடிஞ்சுச்சு.
அதுலதான் நேஷனல் அவார்டு கிடைச்சது.
நேஷனல் அவார்டு வாங்குறாரு.
ஆமா.
ஆமா, பெஸ்ட்.
அப்புறம் ஐ படத்துக்கு அதே ஒரு ஃபீலிங் தான், இவ்வளோ கஷ்டப்பட்டவரு ஏன் ஒரு நேஷனல் அவார்டு கிடைக்கல அப்படின்னு. ஆனா ஆக்சுவலா அந்த நாமினேஷன்ல இருந்தாரு, நேஷனல் அவார்டு வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் வேற ஒரு மொக்கையா ஒரு படத்துக்கு கொடுத்தாங்க. அப்போ பார்க்கும்போது வருத்தமா இருந்துச்சு, அது ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஓகே, vikram சாரோட பாசிட்டிவ்ஸ் நிறைய பேசிட்டோம். நெகட்டிவ்ஸ் என்ன உங்களுக்கு தோன்றது என்ன?
எனக்கு அவரோட ஆக்டிங் மேலேயோ இல்ல அவரு, ஏன்னா அவர் ரொம்ப டெடிகேட்டடான ஆக்டர்.
அவருடைய பிலிமோகிராஃபில என்னென்ன நெகட்டிவ்ஸ் இருக்கு?
மேபி அவங்க சூஸ் பண்றதுல இல்ல ஸ்டோரி ஏதாவது சேஞ்ச் ஆகுறதுல மேபி இருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஏன்னா ஒரு படம் சக்சஸ் ஆகுறது அப்படின்றது ஒரு ஆக்டரை பேஸ் பண்ணி மட்டும் இல்லை அப்படின்னு என்னோட தாட். ஏன்னா நிறைய இருக்கு அதுக்கு பின்னாடி. ஸோ அதெல்லாம் தான் காரணங்கள்னு நினைக்கிறேன்.
ம் ஆமா. ஸ்டோரி சூஸ் வந்து மேபி டூ தௌசண்ட் எயிட்க்கு அப்புறம் அவர் வந்து கரெக்டா பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஏன்னா எப்படி படங்கள் நம்ம பார்த்திருக்கோம் அவரோடத, அப்படியெல்லாம் நம்ம vikram சாரை பார்த்துட்டு இப்போ ஒரு இப்போ thangalaan waiting. Okay, அது யாரும் திட்டிடக்கூடாது. thangalaan வந்து வெயிட்டிங். ஸோ இப்போ நம்ம thangalaan ஒரு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வெயிட்டிங் இதுக்கு முன்னாடி இருந்துச்சானா இல்ல.
எஸ், அது அந்த ஸ்கிரிப்ட் சூசிங்கிறது ரொம்பவே மொக்கையா இருந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஏன்னா எந்த படம் போனாலுமே ஒரு சூப்பரான டைரக்டரா இருந்தாலுமே அந்த படம் வந்து அட்டர் ஃபிளாப் ஆகுது, இல்லாட்டி சரியான ஓப்பனிங் இல்லாம போகுது. அவருக்கு அடுத்து அந்த சின்ன சின்ன ஹீரோக்கள் அந்த படங்களை ஏறி மிதிச்சு போயிட்டே இருக்காங்க. மேக்ஸிமம் வந்து அந்த ஸ்கிரிப்ட் சூசிங் தான். அதுவே அந்த கதை நல்ல கதையா இருந்தாலும் அந்த ஸ்கிரீன் பிளே மொக்கையா போகுது, ஏதோ ஒரு மொக்கையா போய் இவரும் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காருப்பா, ஆனா படம் மொக்க அப்படிங்கிற ரிசல்ட் தான் வந்து நிக்குது.
பட் எல்லாத்துலயும் விடாம அவர் ஆக்டிங் மட்டும் துரத்திட்டே வருது. அது ஒண்ணு மட்டும் நம்ம சொல்லலாம்.
எனக்கு கார்த்திக் சுப்புராஜ் அவங்க மகான் படம் ரொம்பவே வந்து எதிர்பார்த்து போனோம். பட் எனக்கு அந்த அளவுக்கு அந்த படம்
எதிர்பார்த்து போனீங்களா? எந்த தேட்டரு?
இல்லைங்க. கார்த்திக் சுப்புராஜ் வந்து ஒரு சூப்பரான டிரெக்டர், vikram வச்சு பண்றாரு, படம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சோம்.
இல்ல அவரு என்ன சொல்றாரு உங்களுக்கு புரியுதா?
அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு.
அது ஓடிடி ரிலீஸ் தானே, அதனால எந்த தியேட்டர்ல பாத்தீங்கன்னு கேக்குறாரு.
பாவி.
ஆமா.
படத்தை பத்தி தானே பேசிட்டு இருக்கேன்.
அந்த படம் நல்லாதாங்க இருக்கும்.
அந்த படம் நிஜமாவே நல்ல படம். எல்லாருக்கும் ஃபீலிங் vikram சாரோட ஃபேன்ஸுக்கு, ஏங்க நீங்க போய் அதை தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணாம
பட் ஆனா
அது ஏன் தெரியுமா? உங்களுக்கு புடிக்கல அப்படின்னு சொல்றீங்கல்ல. vikram ஃபேன்ஸ்லாம் புடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்த படங்கள்லாம் அத விட மொக்க படங்கள். சோ இந்த படம் வந்து ஓகே அப்படிங்கிற ஒரு ஃபீல் அவ்வளவுதான்.
அந்த மாதிரி சரி. துருவ நட்சத்திரம் என்னதான் ஆச்சு?
துருவ நட்சத்திரம் என்ன ஆச்சு?
எப்பதான் ரிலீஸ் ஆகும்?
நம்மளும் அதான் கேட்கணும்.
ரீசெண்டா கூட ஒரு நியூஸ் வந்துச்சு, கௌதம் வாசுதேவ் மேனன் எகெயின் அந்த பணம் எல்லாம் அடைச்சிட்டாங்க, ஸோ சீக்கிரம் வரப்போகுதுங்கிற மாதிரி கூட ஒரு ரூமரா நியூஸான்னு தெரியல. ஸோ அது வந்துட்டுச்சு. நீங்க இந்த விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஐ மூவில வந்து vikram சாருக்கு முன்னாடி ரஜினி சார் தான் ஆக்ட் பண்றதா இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
வா,
பட் ரஜினி சார் தான் vikram சாரை வந்து சூஸ் பண்ணாங்க.
சஜஸ்ட் பண்ணிருக்காங்க.
இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு பெர்ஃபெக்டான ஒரு ஆக்டர் vikram அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சாரே சூஸ் பண்ண ஒரு ஆக்டர் வந்து
எஸ். இந்த விஷயம் கேள்விப்பட்டேன். எனக்கு இதுல என்ன வியப்புன்னா, சங்கர் எப்படி இந்த கேரக்டருக்கு ரஜினி சார யோசிச்சாரு அப்படிங்கிறது ஒரு வியப்பா தான் இருக்கு.
மேபி இப்போ எந்திரன், எந்திரன் ஒரு பிரம்மாண்டமான படைப்பு. இன்கேஸ் அதுல வேற கமல் சார் மாதிரி யாரோ ஒருத்தர் நடிச்சிருந்து அதுல ரஜினி சார் நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும்னு கேட்டா எனக்கு தெரியல. நம்ம அப்பவும் இதே மாதிரி தான் ரியாக்ட் பண்ணிருப்போம். பட் அதுல அவரோட ஒரு வே ஆஃப் ஸ்டைல கொடுத்தாரு. மேபி அது மாதிரி இதுல ஏதோ கொடுத்துருக்கலாம்.
அது வேற. இதுல வந்து இந்த பாடி பில்டிங்ன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. ஒரு பாடி பில்ட் பண்ணணும். உடம்ப குறைக்கணும். ஒரு ஹேண்ட்ஸமா ஒரு லுக் இருக்கணும். இந்த மூணு லுக் வந்து ரஜினி சார் பண்ணுவாரா அப்படின்னு கொஞ்சம் கேள்விக்குறி தான். பாடி பில்ட் பண்ணி அவரு எந்த படத்துல நடிச்சிருக்காரு? அந்த இது இருக்குல்ல, அதுதான் ஒரு வியப்பா இருந்துச்சு. என்னடா இது ரஜினி சார் பாடி பில்டரா வருவாரா? அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு.
மேபி அந்த இதெல்லாம் வந்து vikram படத்துக்குள்ள வந்ததுனால சேர்த்திருக்கலாம்ல.
எஸ். மேபி இருக்கலாம். அவரு கொஞ்சம் ஏதோ ஜிம் ட்ரெய்னரா கூட இருக்கலாம். அந்த வாய்ப்பும் கூட இருந்திருக்கும். ரஜினி சார் தான் ஜிம் ட்ரெய்னரா இருந்திருப்பாரு. நல்லா ஸ்லீவ்ஸ்லாம் போட்டு. ரஜினி ஃபேன்ஸ் யாரும் அடிக்கக்கூடாது.
சரி சொல்லுங்க, நிறைய டிரெக்டர்ஸ் வந்து vikram கூட படங்கள் பண்ணிருக்காங்க.
அவர் மாஸ் பண்ணிட்டாரு.
சோ எந்த டிரெக்டர் அவரோட டிரெக்ஷன்ல vikram வந்து ரொம்ப ஹேண்ட்ஸமா இருந்தாரு, இல்ல ரொம்ப ஸ்டைலிஷா இருந்தாரு அப்படின்னு?
சூப்பரான கேள்வி. ஃபர்ஸ்ட் ஐஸ்வர்யா சொல்லுவாங்க.
ஸ்ட்ராங்கா சொல்லுவேன், ப்ராமிஸா நான் ஸ்ட்ராங்கா சொல்லுவேன். ஹரி சாரோட டிரெக்ஷன்ல சாமி இனி இ- எத்தனை ஜெனரேஷன் போட்டு காட்டினாலும் சலிக்காம அந்த படத்தை பார்ப்பாங்க.
சாமி.
நான்லாம் ஏய், எத்தனை டைம் பார்த்தாலும் அ-
சாமி ஸ்கொயர் பாத்தீங்களா?
இல்லங்க, சாமி.
நான் சாமி ஒன்ன பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ப்பா. சாமி ஒண்ணுக்கு I'm a தீவிர, நான் இல்லப்பா தமிழ்நாடே தீவிர ஃபேனு.
ஆமா
டூ ஏன் நம்ம எல்லாரும் விரும்பலங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
நான் இன்னும் பார்க்கவே இல்லங்க.
ஏன்னா அப்படி ஒரு பிரம்மாண்ட படைப்பை கொடுத்துட்டு டூவை வந்து அப்படி எல்லாத்தையும் எல்லாம் இப்படி கொடுத்து அப்படியே தலைகீழா மாத்திச்சு.
ராமசாமின்னு நினைக்கிறேன் அவரு பேரு அதுல.
சாமி இல்ல பூதம்னாரு, அதுலயே முடிஞ்சு கேசுங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அந்த படம், அந்த படத்துல சொல்லணும் அப்படின்னா அந்த ஸ்டைலு எல்லாருக்குமே யூனிஃபார்ம் வந்து சூட் ஆகிடாது, அவ்வளவு சீக்கிரத்துல சூட் ஆகுது. அது என்னன்னு தெரியல, ஹரி சாரோட படத்துல எல்லாருக்கும் சூட் ஆகுது, சிங்கம் எல்லாம் பயங்கர.
ஆமா.
சோ அந்த மாதிரி
எங்க போனாலும் சிங்கம் வந்துரணும்.
எஸ்.
என்ன அலெக்ஸ் என்ன அலெக்ஸ் பாண்டியன் அவங்க எல்லாம் என்ன சொல்றது, அந்த போலீஸ் கேரக்டருக்கே உரித்தான ஒரு பேரை வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க.
கெட்டப்னாலே வரணும்.
அதுல சாமியெல்லாம் நம்ம சேர்க்கலன்னா vikram சாரோட ஃபேன்ஸ் நம்மள ஆடிப்பாங்க. அதுல வந்து அந்த விஷயம். இன்னொரு விஷயம், ரொமான்ஸையும் அழகா கேரி பண்ணிருப்பாரு. இந்த பக்கம் பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு போலீஸ் அந்த ஸ்டைலும் செம்மையா கொடுத்திருப்பாரு. அதே பக்கம் இந்த பக்கம் த்ரிஷா கூட அவரோட ரொமான்ஸ் செம்மையா இருக்கும். பாட்டுல இருந்து எல்லாமே வந்து எனக்கு
சாமி. நீங்க சொல்லுங்க அதிரா, உங்களுக்கு பிடிச்ச ஒரு vikram அவருடைய படம் இல்ல எந்த எந்த டைரக்டர் வந்து சூப்பரா யூஸ் பண்ணியிருந்தாங்க அவரு?
இல்ல, அவரோட ஆக்ஷன் நம்ம பார்த்திருக்கோம், நடிப்புல வந்துட்டு ரொமான்ஸ் பார்த்திருக்கோம், நிறைய சைடு இருக்கு. பட் அதுல வந்து டிஃப்ரெண்டா காமிச்சது ஏஎல் விஜய் அவர்கள் தான் அப்படின்னு நினைப்பேன். தெய்வ திருமகள் அதுல வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜ் அந்த டைம்ல எல்லாம் அவருக்கு நடிக்கும் போது, ஆனா ஒரு அவர் வந்து மென்டலி கொஞ்சம் சேலஞ்ச் மாதிரி தான் அதுல நடிச்சிருந்தாரு. ஒரு அப்பா பொண்ணுக்குள்ள இருக்கிற அந்த இது, அந்த படத்தை அவரை தவிர வேற யாருமே நடிக்க முடியாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதுல கொடுக்குற ஒரு குட்டி குட்டி எமோஷன்ஸ், அது அந்த ஃபேஸ்ல காட்டுறது, அது எல்லாமே அதுக்காக அவர் எவ்வளவு மெனக்கெட்டாரு, அந்த சினிமா மேல இருக்கிற அவரோட காதல், அது எல்லாமே அந்த படத்துல அவ்வளோ அழகா தெரியும். ரொம்ப ரொம்ப ரசிச்சு பார்த்த படம். இப்பயும் வந்து எப்படிதான் மனுஷன் இப்படி பண்ணாரு.
அந்த கிளைமேக்ஸ் பாத்தீங்கன்னா நமக்கு அழுக வந்துரும்.
ஆமாங்க, சீரியஸாங்க.
இப்ப வரைக்கும் சும்மா யாராவது ஒரு
அந்த
ம்.
கிளிப்பா கட் பண்ணி போட்டா கூட வரும்.
மியூசிக், ஆமா, அந்த மியூசிக் கேட்டாலே டக்குன்னு ஞாபகம் வந்துரும் அந்த சீன்ஸ்லாம் நமக்கு.
அந்த அப்பா பொண்ணு இப்படின்னு எல்லாம் கையாட்டிட்டு இருப்பாங்களே, அப்படியே கண்ணீர் வந்து.
அப்பா ரொம்ப ரொம்ப எமோஷனலான ஒரு படம். நிறைய அந்த காசி அந்த படத்துல எல்லாம் ஒரு மாதிரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஆமா, எனக்குமே அதுதான் இப்ப நீங்க சொல்லி ஞாபகம் வந்துச்சு.
ஆமா
இது எப்படி அழுக வருமோ, காசியும் அப்படித்தான். அப்பா அந்த கண்ணு எப்படி ஐயோ
ரொம்ப மெனக்கெட்டு நடிச்சிருக்காரு.
ஆமா ஆமா.
அப்படியே கண்ணு தெரியாம அப்படியே கலாபவன் மணியும் அவங்களும் கூட ஸ்டேஜ்ல பேசுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும்.
சோ நீங்க சொல்லுங்க.
எனக்கு பிடிச்ச படம், இவர் வந்து கரெக்டா யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்ன படம் வந்து எனக்கு அன்னியன் தான். ஆனா டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
வந்துச்சு, செம்ம ஹிட்டு. ஏன்னா அந்த டைம்ல வந்து விஜய், அஜித், ரஜினி இவங்க எல்லாருமே ஒரு பீக்ல இருக்காங்க. விஜய் அஜித் வந்து பீக்ல வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல ரஜினி படத்தை தாண்டி ஒரு படம் ஓடுது, பிளாக் பஸ்டர் ஆகுது, டிக்கெட் கிடைக்கல அப்படிங்கிற படம் தான் அன்னியன். அந்த மூணு கதாபாத்திரம் ரொம்ப சிறப்பா இருக்கும்.
ம் ம்
இது எல்லாமே சொல்லணும்னு பார்த்தா கிளைமேக்ஸ் பொசிஷன் மட்டும் நான் சொல்றேன். கிளைமேக்ஸ்ல வந்து பிரகாஷ்ராஜ் வந்து இவர் அடிப்பாரு. அடிக்கும் போது vikram வந்து அன்னியனாவும் மாறுவாரு, அம்பியாவும் மாறுவாரு.
ஆமா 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 ஆமா.
மாறுவார். ஆமா,
அப்ப மாறும்போது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காட்டுவாங்க. அம்பியா இருக்கும்போது உடம்பு வந்து நார்மலா இருக்கும்.
ம் ம்
அன்னியனா மாறும்போது பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்டிஃபா ஒரு பாடி பில்டர் மாதிரி ஆயிடுவாரு.
ம்
அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தெல்லாம் வியந்துட்டேன், என்னடா அது சின்ன சின்ன செகண்டுக்கு மாறுதே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு அவர் டெடிகேஷனா இருக்காரு. அன்னியன் செம்ம ஃபேவரட், அம்பி
ம் ம்.
அதுல பிரகாஷ் ராஜ் சாரே ஒரு டயலாக் சொல்லிடுவார்ல, சிவாஜி பாத்திருக்கேன், கமல்ஹாசன் பாத்திருக்கேன், நீ யாரா இப்படி நடிக்கிற அப்படிங்கிற மாதிரி.
கேரக்டர் ஆகட்டும். ஆ அதேதான், செம்ம ஆக்டிங்கா இருக்கும்.
ஆமா
சூப்பரான படம் Anniyan, all time favourite. Anniyan ஏதோ ரீமேக் பண்றேன்லாம் பேசுறாங்க, but nobody can replace Chiyaan Vikram sir அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஆமா.
பட் இன்னொரு விஷயம் என்னன்னா, சில ஹீரோஸ்க்கு வந்து தனித்தனியா வந்து ரசிகர்கள் இருப்பாங்க. பட் சியான் விக்ரம்க்கு சினிமாவை நேசிக்கிற எல்லாருமே ஒரு மிகப்பெரிய ரசிகர்.
சூப்பரான பாயிண்ட்.
அது உண்மை. அது மாதிரி not only Tamil Nadu, கேரளால இருக்கட்டும், தெலுங்கு, கன்னடான்னு அவருக்கு எல்லா சைட்லயுமே ஃபேன்ஸ் இருக்கு. நிஜமாவே எல்லா லாங்குவேஜுமே விரும்புவாங்க.
ஓகே. நான் இவர பத்தி நம்ம பாசிட்டிவா பேசிட்டோம். புடிச்ச படங்கள சொல்லிட்டோம். ஒரு விமர்சனம் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த நெறைய கெட்டப் போட்டு படத்துல நடிக்கிறாரு. ஆனா படம் வேஸ்ட் ஆயிருது. இந்த ஒரு நாலு கெட்டப் இருக்கு, ரெண்டு கெட்டப் இருக்குன்னாலே படத்துல வந்துடுறாரு. ஆனா படம் வந்து அட்டர் ஃபிளாப் ஆகுதுன்னு ஒரு விமர்சனம் வந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் கொஞ்சம் தவிர்த்து இருக்கலாமோன்னு ஒரு ஃபேனா நமக்கு ஒரு ஃபீல். அவ்வளவுதான். ஓகே, thangalaan வருது. எவ்வளவு வெயிட்டிங்? ட்ரைலர் பிரம்மாண்டமா இருக்கு.
பெரிய வெயிட்டிங். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்காங்க, தமிழ் மலையாள சினிமா தமிழ் சினிமாவை தூக்கி சாப்பிட்டுட்டு போகுது, தமிழ் சினிமா ஒண்ணுமே இல்லையா ஒண்ணுமே இல்லையான்னு கேள்வி எல்லாம் வந்துட்டு இருக்கு. நான் நிறைய வீடியோல பேசும்போது கூட நான் சொல்றேன், thangalaan வருது, நேஷனல் அவார்டுக்கு தானே நீங்க சொல்றீங்க ஒரு படம் வேணும், நேஷனல் அவார்டு thangalaan வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா, அதுவும் பா ரஞ்சித் சொல்லவே வேண்டாம், பா ரஞ்சித். ஸோ அதனால அவரோட டீசர்லாம் நம்ம பார்த்தோம், பயங்கரமா வந்துருந்துச்சு. அந்த அதுதான் அந்த உடம்பு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பா இன்னமா கொடுத்திருந்தாரு. ஸோ இதுல லைவ் ரெக்கார்டு எல்லாமே இருக்குன்னு சொன்னாங்க.
லைவ் ஆடியோ.
ஸோ அதனாலேயே இந்த படம் வந்து ரொம்ப எதிர்பார்க்கிறேன்.
அதிரா எவ்வளவு வெயிட்டிங் தங்கலானுக்கு?
ஸோ படம் பா ரஞ்சித்தோட படம் அப்படின்றதுனால ஸோ நியூ காம்பினேஷன் ரெண்டு பேருமே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் படம், அதனால டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி எல்லா ஆடியன்ஸ் மாதிரியும் நானும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், பார்ப்போம்.
நானும் பயங்கரமான வெயிட்டிங். முக்கிய காரணமே வந்து பிதாமகன் மாதிரி இதுலயும் வந்து இவருக்கு டைலாக்ஸே கிடையாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க மேக்ஸிமம். இன்னொன்னு லைவ் ஆடியோ, பா ரஞ்சித் சார் ஒரு புரட்சி இருக்க போகுது. அந்த thangalaan அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோல்டன் பீரியட் கண்டிப்பா போக போறோம். நிறைய அவார்ட்ஸ் பார்க்கலாம். vikram சாருக்கு ஒரு பெரிய மைனஸே வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படத்துல இருந்து அதை டெலிட் பண்ணிருங்க, நூறு கோடிக்கு மேல வரும், பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் வரும்.
நீங்க சொல்றதுலயே தெரியுது எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்னு.
கண்டிப்பா வெயிட்டிங். எஸ், ஒரு ஈகரா இருக்கு, எப்படா வரும் அந்த தமிழ் சினிமா மலையாள சினிமான்னு போட்டி வரும்போதே. எஸ், நீங்க சொன்ன மாதிரி தான் thangalaan வருது, கங்குவா வருது, வேட்டையன் வருது, எல்லாமே இருக்கு. So keep calm and wait for Tamil cinema entry.
லாஸ்டா வந்து நீங்க சொல்லுங்க, vikram கிட்ட இருந்து எந்த மாதிரி திரும்ப ஒரு விக்ரம நீங்க எதிர்பார்க்கறீங்க ஃபியூச்சர் பிலிம்ஸ்ல? ஸோ நீங்க பார்த்த படங்கள்ல இல்லடா, ஆக்டரா எந்த மாதிரி மூவி மாதிரி இதே மாதிரி திரும்ப பண்ணோம் அப்படின்னா எந்த மாதிரி?
ஆக்டராவா ஆஸ் அ கேரக்டர் அந்த மாதிரி கேக்குறீங்க?
சாமி மாதிரி ஒரு ரொமான்ஸ் ஆக்ஷன் ஹீரோ.
மாதிரிதான் அழகு, அவ்வளவு அழகு. அந்த சந்தனம், அந்த போலீஸ் கெட்டப் செமையா இருக்கும். அந்த மீசை அப்படி முறுக்கிறதெல்லாம் செமையா இருக்கும். எனக்கு அதுதான் சாமி.
சூப்பருங்க.
ஓகே, ஏன்னா இந்த ஜெமினி படம் மாதிரி பண்ணாருன்னா செம்மையா இருக்கும். ஏன்னா ஜெமினி ஃபுல்லா என்டர்டெய்னர், ஒரு பக்கம் காமெடியா இருக்கும், ஒரு பக்கம் ஆக்ஷனா இருக்கும். இப்போ வந்து லாஸ்ட் இப்போதான் ரீசெண்ட் டுவெண்ட்டி டூ இயர்ஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு படம் டோட்டலா அந்த என்டர்டைன்மெண்ட் தாங்க வந்து நிக்குது. இவர்கிட்ட அந்த இதுதான் கம்மியா இருக்கு. ஒரு சூப்பரான ஒரு படம் ஆர்ட் ஃபிலிம் பண்றாரு, அது யாருமே கவனிக்க மாட்டாங்க. இவர்கிட்ட அந்த கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் இப்ப கம்மியாயிருச்சு. ஸோ அந்த மீண்டும் ஒரு கமர்ஷியல் கிங்கா உள்ள வரணும், அதுதான்.
எனக்கு ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு லவ் சப்ஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசை. ஒரு ரொமான்ஸ் ஹீரோவா அந்த பண்ணா நல்லா இருக்கும்.
ஏ சூப்பருங்க. அவங்க ஒரு கமர்ஷியல் ஃபிலிம், ஒரு என்டர்டைன்மெண்ட் ஃபிலிம், ஒரு லவ் ஃபிலிம்.
அப்புறம் உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா?
பண்ணா நல்லா இருக்கும். ஸோ
பாம்பே படத்துல வந்து ஃபர்ஸ்ட் இவரை தான் அப்ரோச் பண்ணாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ஓ
அண்ட் பாதி டைம் ஷூட் கூட பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. Not only இவர் ஒரு பிக் ஆக்டர், ஒரு சூப்பர் டப்பிங் ஆர்டிஸ்ட், ஒரு super dubbing artist and singer also நம்ம vikram சார்.
ஆமாங்க.
ஸோ வந்து கந்தசாமியில பாத்தீங்கன்னா எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் கந்தசாமி அந்த பாட்டுல அவர் தான் பாடிருப்பாரு. அப்புறம் வேற என்ன?
ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாவும் இருந்திருக்காரு. இப்போ நம்ம தலைக்கும் வந்து அமராவதி படத்துல எல்லாம் டப் பண்ணியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, காதலன் படத்துல பிரபுதேவாக்காக டப் பண்ணியிருக்காரு. ஒரு நிறைய இன்டர்வியூஸ்ல அவர்கிட்ட கேட்டாங்க.
அண்ட் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் அப்பாஸ் அவங்களோடதும் அவரோட
ஓகே, ஓ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல அவ்வளோ பண்ணீங்க, ஏன் இப்போ வந்து அதெல்லாம் பண்றது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டைம் இல்லை, ஷூட்டிங் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய ஒர்க்னால பிஸி, பண்ண முடியாது, பண்ண முடியிற முடியறது இல்லை அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு.
அட்ரா.
பட் ஆனா அவரோட வாய்ஸும் சரி, அஜித்தோட வாய்ஸும் சரி இப்போ நல்லா ஃபெமிலியர் ஆயிடுச்சு. இப்போ நான் பண்ணோன்னா அது கரெக்டாக செட் ஆகாது அப்படின்ற மாதிரியும் வந்து அவர் சொல்லியிருந்தாரு. பட் அவரோட வாய்ஸ்லாம் கேட்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவரோட அந்த பழைய படங்கள்ல பாத்தீங்கன்னா vikram அவருடைய வாய்ஸை நீங்க பாத்துக்கலாம். தெரியணும்லங்க பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
Yes yes yes
பெரிய பெரிய ஜாம்பவான்களோட டிரெக்ஷன்ல எல்லாம் அவர் நடிச்சிட்டாரு. மணிரத்னம் சார்ல இருந்து சங்கர் சார்ல இருந்து அது எல்லாமே blockbuster movie also. So அப்படி நடிச்சிட்டாரு. ஸோ ஈகரா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க பாரஞ்சித் சார் படமும் நல்லா வரணும்.
ஸோ இந்த மந்த் வந்து vikram அவர்களுடைய பர்த்டே மந்த். ஸோ நம்மளும் நம்மளோட விஷ சொல்லிடலாம்.
எஸ் சொல்லிருங்க.
Happy birthday Vikram sir.
சார்பாக சிறந்த நடிகனான எங்களுடைய vikram சாருக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, எஸ் பிளஸ் சார்பாக chiyaan vikram அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இதோட சினிமா அரட்டை வந்து சிறப்பாக முடிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான கான்செப்ட்ல நாங்கள் மறுபடியும் கம்பேக் கொடுப்போம். இந்த ஷோல இருந்து விடைபெறுவது உங்கள்
ஆதிரா.
நான் உங்கள் ஐஸ்வர்யா.
நிரஞ்சன். நன்றி, வணக்கம்.